அத்தா
முன்னேற்றி முண்டா ஒரே இடத்துல அடிச்சு காத்தி ரத்தம் காத்திக்கு போகுது.
பாவி, அக்கா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கலான்னு போறேன்.
அக்கா பாக்குறது தானே வந்தீங்கன்னா? சரி,
இந்த கொடுமையை என் நாவால எப்படி சொல்லுவேன்?
ஏ பூசுதா என்னத்த போய் கொடுமை பாடுற அக்கா பா.
என் நாவு கூசுது. நீ போய் பாருடா அந்த கொடுமையை.
மாமா என்ன லோடு ஏத்திட்டு இருக்கிறாங்க?
என்னடா என்ன லோடு?
கரும்பு லோடு.
சுகர் மில்லுக்கு ஏத்துற.
அவங்க டாரஸ் லாரி லோடு ஏத்திட்டு இருக்கிறாங்க.
மாசமாக்குறாங்க அக்கா, மாசமாக்குறாங்க மாமா.
இதோ பாருங்க, எனக்கு கல்யாணம் நடந்து 10 வருஷம் ஆகுது.
ஆமா
எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தைய குட்டி எதுவுமே கிடையாதுன்னு என்கிட்ட சொன்னீங்க.
ஆமா
இந்த 10 வருஷத்துல இல்லாத குழந்தை இந்த 9 மாத காலம் என் கூட நீங்க இருக்கீங்க.
ஆமா.
அப்ப அந்த வயிற்றுல குழந்தை எப்படி வந்துச்சு? அந்த கருவுக்கு காரணம் யாருங்க?
இப்ப நான் கேட்கிறேன்டி.
கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகுது சொல்றேன். 9 மாசமா எங்க வீட்டுல இருந்தேன்.
ஏ
தாலி கட்டி கணவன் 9 மாசமா எங்க வீட்டுல இருக்கும் போது மனைவி இங்க கர்ப்பமாகறேன்னா அந்த கருவு காரணம் யார்?
கேட்கிறேன்டா.
நல்ல ஆம்பளைனா ரோசம் வரணும்.
வந்துடுச்சு.
ரோசம் வந்துச்சுன்னு மாசமாக்குற அக்காவை போட்டு அடிச்சுட்டு போற மாமா. கொளுத்தி போட்ட வாடி குமிரி கிடக்கட்டும்.
வரம் கேட்க போனா சிவன் வரத்தை கொடுத்தாரா?
பாரு கொடுத்தாரா?
அது மட்டும் இல்ல, ஒரு கனியை கொடுத்தாரா? அந்த கனி இந்த மூதேவி கிட்ட கொடுத்தானா இவன் சாப்பிட்டாலும் உங்க உண்டாயிட்டாரா?
உலகத்துக்கு அடுக்குமா இதெல்லாம்?
ஏ பண்ண
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆண்டவன் உன்னை ரட்சிப்பாராக. ஆமென் ஆமென்.
என்ன மக்கால் போயிட்டா நல்லா இருக்கும்.
சோஸ்திரம் சோஸ்திரம் ஆண்டவரே.
அத்தா, மூக்கால பிடிச்சு கேக்குறேன், இல்ல
ஏ ஏ
உன் ஜவுரின்னு ஆகட்டும் அப்படி சொல்லுக்கா.
கைய பிடிச்சு கேக்குறேங்க. அக்கா எப்பேற்பட்ட நிலைமையில இருக்காங்க, நிறை மாத கர்ப்பிணியா இருக்காங்க.
என்ன நிலைமை? ஏ
அக்காவோட கதை தொட்டு அடிக்கிறீங்களே, அக்காவை நீங்க அடிக்கும் பொழுது யார் ரத்தம் அப்படியே கொதிக்குதுங்க.
ஏய்
ஏக்கா ரத்தம் கொதிக்கும் போதே 4 பச்சை மிளகா மிளகு சீரகெல்லாம் நுணுக்கி போட்டு பேச்சு எடுத்துருக்கா. ஞாயிற்றுக்கிழமை கறி எடுக்கல நானு.
டேய் சாப்பிடுவ?
ரத்தம்னா நான் விரும்பி சாப்பிடுங்க.
வேற என்ன சாப்பிடுவ?
அதை விட என்ன பொட்டிக்கா இருக்கிறாரு பாரு, நாய் தலை பெட்டி வச்சுருந்தா சப்பி எடுத்துருவாரு.
யோ நீ சாப்பிடுவ?
அவர் சுத்த சைவம்.
அத்தா, நீங்க அக்காவை அடிக்கும் பொழுது என் இதயமே அப்படியே வெடிக்குதுங்க.
ஏ ஐயோ வெடிக்க கூடாதே.
மறுமுறை அக்காவை அடிச்சுக்கிட்டு வச்சுங்க, இந்த ஊர்ல கடை எங்க இருக்குதுன்னு பார்த்து 5 ரூபாய்க்கு வெள்ளம் வாங்கி துண்ணுட்டு நான் செத்துருவேன்.
ஏ ஏ டேய்
ஏக்கா 5 ரூபாய்க்கு விலை வாங்கி துண்டு நீ செத்துருவியா? மாமா எங்க அக்கா செத்துரு போற, நான் உயிரோடி இருக்க மாட்டேன் மாமா, நான் உயிரோடி இருக்க மாட்டேன்.
ஏ ஏண்டா பாவிங்க என்னை விட்டு போகாதீங்கடா.
இந்த ஊருக்கார 50 பேர் கூப்பிடு, கோயில் இந்த அகில எத்தாந்து வைக்க சொல்லு, ஒரு 1000 பேரை தண்ணி எத்தாந்து அதில் ஊத்து சொல்லு, நான் கல்லை கட்டிக்கிட்டு உள்ள குத்தி செத்துறேன் மாமா.
ஏ ஏ அதுல 1000 பேர் தண்ணி ஊத்தணுமா? அதுல நீ சாவுவ.
இதோ பாருங்க அத்தா, உங்களுக்கு என்ன சந்தேகம்?
பாவிங்க. ஏ
அக்கா வயிற்றுல வளர்ற குழந்தைக்கு யார் காரணம்?
அவ்வளவுதான்.
இதுதானே சந்தேகம்.
யார் காரணம்? ஆமா
ஒரு பெண்ணுடைய மனது ஒரு பெண்ணுக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்க.
ரைட்டு.
அக்கா கிட்ட நானும் தம்பியை பக்குவமா கேட்டு உண்மையை வாங்குறோம், நீங்க அதை கொடுத்துட்டு போங்க.
ஏ சரி. ஏ ஏ
ஆம்பளைங்களாம் எப்பவுமே கோவக்காரன்னு சொல்லுவாங்க. இந்த பெண்கள் மனசு பெண்களுக்கு தான் தெரியுங்க. அதனால அக்காவை நான் கேட்டு சொல்றேன் மாமா, நீ அடிக்காத, நீ போ.
இந்த கருக்காரன் யாருன்னு கேட்டு சொல்றீங்க.
கேக்குறேன் கேக்குறேன், நீ போ மாமா.
அப்படி
பாட்டு வேஸ்டா போடும்,
ஒரே ஒரு கையெழுத்து உன் பேர் ஒரே ஒரு வார்த்தை கூட மாறாத போடணும்.
ஒரு எழுத்து கூட மாறக்கூடாது.
ஆமா,
என்னது எத்தனை கொண்டு வாடா பேப்பர்.
ஆமா,
எடுத்துட்டு வந்துட்டியாடா?
உன்னா கொடுக்குற எத்தாரு வந்திருப்பனா ரெடியா ஜோபில வச்சுன்னு சுத்திக்கிறேன். வேற பத்து நாய்க்கு நோய் போகுது உள்ள.
ஏய், பேனாவை கொடு.
ஆனா இந்தா கட்டப்பேனா.
அட்டை பேனாவை பார்த்துங்க வா.
ஏய், அந்த காலத்து கட்டப்பேனா இது. இங்க வரலாம், அப்பப்போ தொட்டுக்கணும். பாட்டில் பின்னால வச்சுக்கிற பாட்டில்.
அத்தா, இதோ இப்படிக்குன்னு ஒரு வாசகம் இருக்கு பாருங்க.
என்னது?
ஆமா,
ஆமா
இதுக்கு கீழே தான் உங்க பேரை அழுத்த திருத்தமா போடணும்.
ஒரே ஒரு கையெழுத்து மாமா,
இந்தாங்க கட்ட பேனா.
சரி, கையெழுத்து பண்ணல, என் டேபிள் வேணும்.
பட்டுன்னு போடு மாமா, நேரம் ஆகுது. ஆ, டேபிள் வேணுமா?
ம்,
ஐயோ,
ஐயோயோ, ஊருக்காரு ஒரே ஒரு டேபிள் தான் கொடுத்தாங்க. அதையும் மிருதங்கக்காரர் போட்டு உக்காந்துருக்காரு.
அவர் இறக்கவும் முடியாது, மறுபடியும் ஏற்றவும் முடியாது.
ஐயோ பாவம் அவரு.
ஆ, டேபிள் இல்லை மாமா.
அப்ப டேபிள் இல்லையா? அப்ப உங்க அக்காவுக்கு குனி சொல்ற.
ஏக்கா குனிக்கா, பட்டுன்னு வேலை முடிட்டோம்.
என்னது
குனிய கையெழுத்து போட்டோம்.
நான் குனியணுமா?
ஆமா,
ஏய், இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் குனிஞ்சதே சரித்திரமே கிடையாது.
அப்படியே நடிப்பு நீ குனிய.
ஏய், எனக்கு குனியறதுலாம் பிடிக்காது.
ஆமா ஆமா.
ஆபத்துக்கு பாவம் கிடையாது.
ஆ
காரியத்துல கண்ணா இருக்கணும், திட்டத்துல தெளிவா இருக்கணும்.
ஆ,
நீ குனி.
யாரா?
உன்னதாண்டா குனிடா.
நான் குனி.
டேய் குனிடா.
ஏய், வேலை பாடுறியே, யாரு வந்து குனி சொல்ற?
டேய் என்ன?
நான் யாரு எப்பேற்பட்ட ஆளு, என்ன போய் குனிடான்ற?
டேய் குனிடா.
வேலைக்காவாது இதெல்லாம்.
ஐயோ,
ஓ, என்னடா
டேய் யாரவன்? டேய் மன்னாதி மன்னனே மன்ன கவிங்கிறாரு நீ என்ன?
அவன் குடிச்சிட்டு கவிங்கிறான்டா.
டேய் நாடு ஓடுமா வேணாம் உனக்கு?
ஓ ஓ, இத்த வேற கிளப்பிட்டானே.
குடிடா.
குனிடா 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 குனிடா.
ஏய் இரு, இது வரலும் நான் குடிச்சு பழக்கம் இல்லை.
டேய் குடிடா.
இங்க மாறு தேவடியா தொப்ப தடுக்கு தெரியும்.
பார்த்து சீக்கிரமா.
மச்சான், வந்துட்டியா?
ஏய், அட போடா கம்முனு. ஆ ஆ, உன் பேர் போடு.
சரி, என்னன்னு போடணும்? என் பேர் என்ன?
ஐயோ,
பேரு என்ன? 7500 ரூபாய் குடுத்து விட்டு பேரு என்னன்னு கேக்குறானே. இவ்வளவு நேரம் பட்ட கஷ்டம் வீணா போச்சே.
டேய் டேய் டேய், ஊத்துடா ஊத்துடா, கொஞ்சம் ஊத்துடா.
அரே புறா, இப்ப சொல்லுவான் பாரு அவன் பேரை. இப்ப சொல்லுவான் பாரு அவன் பேரை. சொல்லு ராஜா, அவன் பேரு என்ன?
மச்சான் கனகவேந்தன்.
ஆ, இத போட்டா தாண்டா சில பேருக்கு வேலை செய்யுது. போடு, சொன்னி அதையே போடு,
என்னங்க அழுத்த திருத்தமா போடுங்க கையப்பத்தை.
பட்டுன்னு போடு.
மச்சான் சரி வரல.
இங்க வரலாம், பின்னால் தொட்டுக்கோ. பாட்டில் ஒஸ்டாண்டி பாய் முண்டை.
மச்சான் ஓய்வுது.
இங்கு பாட்டில் ஒஸ்டா மசால் சல்லி இறங்கி தெரியும்.
கையப்ப போட்டு முடிச்சாச்சா?
போட்டாச்சா? அப்படியே உட்காரு மாமா.
ஏய், நான் நினைத்தது இவ்வளவு சீக்கிரமா நடக்கும் நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
ஏய், ஆ, நான் கூட ஜவு மாரி இஷ்டம் கிடப்பான்னு பார்த்த பாட்டுன்னு கையெழுத்து வாங்கிட்டோம்.
எப்படியோ ஒன்று கையெழுத்து போட்டு முடிச்சாச்சு.
ஆ, ஆமா.
டேய், ஒரு பெண் நினைத்தா தன்னுடைய கரத்தால விண்ணையும் மீட்டலாம்.
ஏய், யா யா,
அதே பெண் நினைத்தா விஷத்தையோ கலக்கலாம். பாம்புக்கு பலலத்தா விஷம், தேனுக்கு கொடுக்கலதா விஷம்.
ஆமா. ம்,
இந்த மிஸ் மிஸ் மீனாக்கு உடல் எல்லாம் விஷம் தாண்டா.
ஆவது பெண்ணால் அழிவது பெண்ணால் சாவது பெண்ணால் சகலமும் என்னால போக போக இந்த மதிகெட்ட மன்னனுக்கு நிரூபித்து காட்டுவேன்.
ஊ பச்சா சாரா சூப் சீனா பாச சீனா பாச நீ சொல்றதுல ரைட்டுன்ற.
அது நட சாரா சூப்பு அதெல்லாம் கூட உனக்கு தெரியும். என்னைக்கு என் மைண்டு மாறப்போதோ வீட்டுல வச்சு அறக்க போறேன்.
ஏன் என்ன? ஓ my God, நாக்கா பட்டுன்னு சொல்லுமா.
நாக்கு நாக்கு நாக்கு. ஏய், இதை நேரா ஓலை குடித்த வீட்டுக்கு எடுத்துட்டு போ.
எங்க வைக்கணும்?
ஒரு துருப்பிடித்த பீரோ இருக்கும், மேல எதுவும் பண்ணக்கூடாது, கீழே எதுவும் பண்ணக்கூடாது, நடுப்புற சொருவு.
பீரோக்குது. ஆமா, அங்கதான் துணி இருக்குதே.
துணியை தூக்கி தண்டா சொருவாங்க.
இத்தோட துருப்பிடிச்ச பீரோ கிடையாது. மொத்தம் 10 புது பீரோ இறக்கிறேன்.
சரி போ.
எதுவுமே இதுக்கு மேல துருப்பிடிச்சே இருக்கக்கூடாது நம்ம வீட்டுல.
சரி சரி சரி.
சரிதானா?
அத்தா, இந்த பாவி நான் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவங்க.
ஏ
இந்த பாவிக்கு உற்றார் உறவினர் சொந்த பந்தம் யாருமே கிடையாது.
ம்
இந்த ஓலை குடிசை வீட்டுல நான் வாழ்ந்து கொண்டிருக்கேன்.
ஏ
மழை பெஞ்சா கூட அப்படியே தப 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 தபன்னு ஒழுவுதுங்க.
ஏ ம்
இன்னைக்கு நாட்டு மன்னர் தானே, இப்பவே உன் நாட்டுக்கு போகலாம், குடும்பம் பண்ணலாம் வா.
ஏய், என்னடி சொல்ற?
என்னங்க?
என் நாட்டுக்கு வர போறியா?
ஆமா, என்ன
ஏய், என்னுடைய நாட்டுக்கு வந்தா உங்களுக்கு ஆபத்து தான் நேரும்.
நீங்க சொல்லுகின்ற வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியல.
என்ன?
உன் நாட்டுக்கு நான் வந்தா ஆபத்தா?
ஆமாண்டி.
எதனால ஆபத்து?
என்ன ஆபத்து தெரியுமா? ஒரு உண்மையை உங்ககிட்ட மறைச்சிட்டேன்.
என்னங்க அப்பேற்பட்ட உண்மை என்னங்க?
என்ன உண்மை தெரியுமா?
என்ன உண்மை?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
உனக்கு கல்யாணம்?
நீ அழுகுறா நான் அழுதுண்டா.
பாவி, என் வாழ்க்கைய தலைகளை மாறி போச்சுடா.
என்ன மொட்டுன்னு விட்டா? என்ன பண்ணிட்டானா?
டே பாவி, இதை எப்படி சொல்றதுன்னு தெரியலடா.
என்ன என்ன?
அவர்கிட்ட நான் என்ன உரைத்தேன்? ஓலை குடிசை வீட்டுல எத்தனை நாள் தான் வாழ்ந்து கொண்டிருப்பது?
ஆமா
இப்பவே கிளம்புங்க, உன் நாட்டுக்கு போய் குடும்பம் பண்ணலான்னு ஒரே ஒரு வார்த்தை தானே நான் சொன்னேன்.
சொன்னேன்.
அதற்கு ஆபத்து அவர் உரைத்தாரு. என்ன ஆபத்துன்னு கேட்டேன்.
நீ கேட்ட
எனக்கு ஏற்கனவே கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாருடா.
ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சா? கெடுத்துட்டா கெடுத்துட்டா எங்க அக்கா வாங்கி கெடுத்துட்டாடா பாயி. ஏற்கனவே கல்யாணம் ஆகி போச்சு சொல்லியிருந்தா வீட்டுக்கு சேர்த்துருமாடா. எங்க அக்கா எவ்வளவு பத்தி தண்ணியா வாங்கிட்டாடா பாயிட்டே போடா புக்கா.
அடா பாவி, உன் தாலியா இருக்கும், உன் மாலையை கேட்டு உன்னை தூக்கிட்டு போய் புதைக்கும்.
போதிக்கோ.
உன்னை பாடி ஏத்துவாங்களோ, பல்லா வைப்பாங்களோ, பாடடிச்ச கிணறா பார்த்து தள்ளுவாங்களோ, இல்ல 6 அடி குழியை தோண்டி அதுல புதைச்சி உன்னை புதைக்கிற இடத்துல புல்லு முளைக்குமோ பூண்டு முளைக்குமோ புழு தள்ளி மண்ணோட மண்ணும் மக்கி போவியோ.
காலையில போகும்போது வண்டியில மாட்டிக்கின்னு சாவணும்.
ஐயா, நீங்க தானே?
நான் யாரு? நான் பஸ்ல போலான்னுக்கிறேன்.
ஏய், தாங்க எட்டாலும் 4 குடும்பம் நல்லா இருக்கணும் நினை.
நம்மளாம் சாபம் கொடுத்தா பலிக்காது. ஒரு வீட்டு சோறு துண்டுறவங்களா நம்ம பல வீட்டு சோறு பலிக்காது.
ஏய், இதே போல குதிர்க்கமா பேசுடா டாபுரு.
ஏ ஒரு செவிடா. ஏய் தெளிவு போத்திரியா உனக்கு பேசுறி பட்னி.
இதப்பா அத்தா, இந்த பாவி வாழ்க்கையை ஏமாத்திட்டீங்களே.
ஏ
கல்யாணம் ஆகி போச்சுன்னு சொல்றீங்களே, எத்தனை பொண்ணு இருக்குதோ எத்தனை புள்ள இருக்குதோ, என் வாழ்க்கையை கெடுத்தப்பா.
அடா பாயி, நம்ம வச்சு கை தட்டுறியாடா பாயி.
கெடுத்துட்டா கெடுத்துட்டா எங்க அக்கா வாங்கி கெடுத்துட்டா.
அட உங்க அம்மா தாலிங்களை அறக்கோ.
அடுத்தது பையன் கௌரவ நான் புதுசா கட்டிக்கிறேன்.
ஏய், கல்யாணம் ஆச்சுன்னு சொன்னேன்.
சரி.
ஆனா எனக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. அந்த 10 வருஷத்துல குழந்தைய குட்டியோ எதுவும் கிடையாது.
நீ தான் ஆம்பளை மாமா, உக்காரு மாமா. கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆகி குழந்தை இல்லைன்னா நீ தான் என் ஆம்பளை.
டேய், அவர் சொல்லுகின்ற வார்த்தையை கேட்டியா?
இந்த மாதிரி ஆளை தான் நான் தேடி இருந்தேன்.
எனக்கு திருமணம் நடந்து 10 ஆண்டு காலம் ஆகுது, எனக்கும் என் மனைவிக்கும் குழந்தைய குட்டி எதுவுமே கிடையாதுன்றாரு.
10 வருஷம் ஆகுது. ரைட்டு.
அப்படின்னா அந்த தேவடியா கொட்டியா இருப்பா போல.
அப்ப இவன் கொட்டனா இருப்பான் பொழுது.
யாருக்கு என்ன தெரியும்? டேய், எனக்கு தெரியும் எந்த இடத்துல இடிக்கணும் எந்த இடத்துல புடிக்கணும்னு.
ஆமா, குடிக்கணும்னு.
இந்த பாவி உண்மையை சொல்லிட்டால சீக்கிரமா ஒரு நாட்டுல நம்ம காலை வச்சாதான் மேலும் மேலும் வளர முடியும்.
ஆமா, ஓலை குடிசிலே எங்கேயோ வச்சுன்னு அவனுக்கு ஊத்தினே இருந்தா சாப்பிட்டுக்கினே தான் இருப்பான்.
ஆமா,
அதனால மெயின் பாயிண்ட்ல கை வைக்கணும்.
இப்ப நான் நடிக்க போறேன். என் நடிப்புக்கு ஏத்த மாதிரி ஓ தாபா.
ஆரம்பத்திலிருந்து தாண்டி போட்டுக்கிறேன்.
அக்கா, இந்த பாவி நான் ஒரு அனாதை பாவிக்கு.
என்னது?
எனக்கு தாய் தந்தை கிடையாது, சொந்த பந்தம் கிடையாது, அண்ணன் தம்பி கிடையாது, அக்கா தங்கை கிடையாது. அவன் கூட யார் தெரியுமா?
யாரு?
என் பெரியப்பா புள்ளைங்க.
பிளேட்டு மாத்திட்டாளப்பா. பெரியப்பா புள்ளியா?
அவனுக்கு கூட சொந்த பந்தம் யாருமே கிடையாது. எனக்கு ஆதரவு என் தம்பி, என் தம்பிக்கு ஆதரவு நானுங்க.
ஆமாமா, எங்க அக்கா சொல்றதெல்லாம் உண்மைதான். எனக்கு சொந்த பந்தம் யாரும் கிடையாது. எல்லாம் குடும்பத்தோட செத்துட்டாங்க. எங்க அப்பா கொரோனால செத்துட்டாரு, எங்க அம்மா டெங்கு காய்ச்சல் வந்து செத்துட்டாங்க, எங்க அண்ணன் வண்டியில போகும்போது மாட்டி செத்துட்டான், எங்க அக்கா தங்கச்சி எல்லாம் யாரும் இழுத்துன்னு ஓட்டாங்க. எப்படி என் குடும்பத்தையே காலி பண்ணிட்டாலப்பா.
ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க.
என்ன மாமா?
நான் மாமாங்கிறேன், மாமாங்கிறேன், நான் காப்பாத்துறேன்.
எங்க துருப்பு சீட்டே நீ தான் மாமா. உன்னை வச்சு தான் நாங்க மேல வரலான்னு இருக்கிறோம்.
சரி.
அதேதான்
அக்கா, உங்களுக்கு முதல் தர மனைவி என்றால் எனக்கு உடன் பிறக்காத அக்கா போல.
அக்கா அக்கா.
இப்பவே உன் நாட்டுக்கு போகணும். என் உடன் பிறக்காத அக்காவை நான் பார்க்கணும். அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அந்த அரண்மனையில என் அக்காவை எந்த ஒரு வேலையும் செய்ய விடாத அளவுக்கு பார்த்து பத்திரமா பார்த்துக்கணும்.
ஆமா,
இப்பவே நாட்டுக்கு அழைச்சிட்டு போறீங்களா?
எத்தனை நாளைக்கு தான் இந்த ஓலை குடிசிலே இருக்குது மாமா. அதனால எங்க ரெண்டு பேரையும் அரண்மனைக்கிட்டு போய் அக்கா வந்துட்ட, இதுதான் என் மொண்டாட்டி, இவர் தான் எங்க மச்சான் அப்படின்னு அறிமுகப்படுத்தி வைக்கிறியா?
நான் அறிமுகப்படுத்துறேன்.
எத்த சொன்னாலும் கேட்கறாண்டியா ராஜா.
வாடா.
வா ராஜா, அப்படியே வாமா, சாப்பிட்டே போலாம் வா.